தெரு நாய்களை கட்டுப்படுத்தாத ஓசூர் மாநகராட்சியை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தெருநாய்களை கட்டுப்படுத்த தவறிய மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் தெருநாய்க்கள் அதிகரித்து அதன் நடமாட்டத்தால் ஏராளமான பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக உச்ச நீதிமன்றமும் அவற்றை கட்டுப்படுத்தி தடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை அறிவித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில தொழிற்சங்க செயலாளர் கார்த்திக் சீனிவாசன் தலைமையில் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் உட்பட கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று ஓசூர் மாநகராட்சி கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 3 மாதங்களில் மட்டும் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 446 பேர் நாய்க்கடிக்கு ஆளாகி கடுமையாக பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அதே போன்று குற்றம் சாட்டினார். இதில் 3 வயது குழந்தை உட்பட சிலர் உயிரிழந்துள்ளனர். எனவே இந்த தெருநாய்க்களை கட்டுப்படுத்த உடனே மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தவறினால் முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க நேரிடும் என அப்போது எச்சரித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் கிருஷ்ணகிரி மாவீரன் நெப்போலியன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் மன்சூர் அலிகான், மாநில செயலாளர் சுற்றுச்சூழல் அணி ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில் என்கிற சிவராஜ், சிபிஜெட் கார்த்திக், மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சரவணன், மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் மகேந்திரன் கல்பனா, காவேரி பெருமாள், ராஜா, மல்லிகார்ஜுனன், மாதையன், குட்டிப்புலி குமார், பவுன்ராஜ், கோகுல், தன்ராஜ், தீகா குமார் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என கலந்து கொண்டு தெரு நாய்களை கட்டுப்படுத்த தவறிய ஓசூர் மாநகராட்சியை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். பேட்டி கார்த்திக் சீனிவாசன், மாநில செயலாளர், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொழிற்சங்க பிரிவு என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம். ஓசூர் மாநகராட்சியில் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நாய்களுடைய தொந்தரவு, அதே போல ரேபிஸுடைய நோய் தாக்கத்தால இறந்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. தொடர்ச்சியா எல்லா ஏரியாவிலுமே இந்த நாய்கள் வந்து துரத்துறதால விபத்துங்க ஏற்பட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்காக இன்னைக்கு மாநகராட்சியை எதிர்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக மாவட்டம், மாநிலம், அதே மாதிரி நகரம் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகப்பெரிய லெவலில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக மாநகராட்சி எங்க கூட ஒத்துழைங்க.
முதல் வந்து நாய்களுடைய எண்ணிக்கையை வெளியே கொடுங்க. எத்தனை நாய் இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதுக்கான ஏபிசின்னு சொல்லக்கூடிய அனிமல் பர்த் கண்ட்ரோல் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையான்றது எங்களுக்கு தெரியும். இந்த அனிமல் ரைட்ஸ்க்காக போராடக்கூடிய மேனகா காந்தி அவர்களே, நீங்க வந்து என்ன சொல்லிருக்கீங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, தெருநாய்கள் வந்து தெருவில் இருக்கணும், இதை நீங்க வந்து கட்டுப்படுத்தக்கூடாது, இதுக்கான ஷெல்டர்ஸ் இன்னும் ப்ரொவைட் பண்ணல இந்தியால அப்படின்னு சொல்லி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புரியுற மொழியிலேயே சொல்றோம். The actual reason behind why the shelters are being not provided is because of your NGOs. Your NGOs are not happening and your NGOs are not developing the shelters to provide the dogs to be feeded. That is the reason you are making money by the NGOs. For this reason, தமிழக வாழ்வுரிமை கட்சி is taking action against this. நீங்க எல்லாருமே எங்களுக்கு கண்டிப்பா இதுல சப்போர்ட் பண்ணுங்க. NGOன்ற பேர்ல வந்து நீங்க வந்து உங்க பணத்துக்காகவும் நீங்க பணம் பண்றதுக்காகவும் தெருநாய்களை தெருவிலேயே வச்சு அதுங்களை கொல்றதுக்கான முயற்சி எடுக்காதீங்க. தெருநாய்களுக்கு ஆன ஷெல்டர்ஸை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணணும். 20 கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து இதுக்கான ஃபண்டை ஒதுக்கியிருக்காங்க. அந்த ஃபண்ட் என்னாச்சு? அனிமல் பர்த் கண்ட்ரோலுக்கு 2023 ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருக்கும் போது 2023ல இருந்து நீங்க வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி வந்து நாய்கள் வந்து எண்ணிக்கை அதிகமாச்சு, ஏன் அது கம்மியாகல? இதுதான் எங்களுடைய கேள்விக்குறி. அதனால கட்டாயமா நீங்க வந்து முதல் எண்ணிக்கையை வெளியே கொடுங்க. எத்தனை நாய்க்கு அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்றீங்க, எத்தனை நாய்களுக்கு வந்து ரேபிஸ் ஸ்டெர்லைசேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த எல்லா ரிப்போர்ட்டையும் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாகவும் ஒசூர் மாநகராட்சி சார்பாகவும் எங்களுக்கு வந்து கலெக்டர் மூலியமா இந்த ரிப்போர்ட்டை வெளியிடணும். இது மூலியமா அனிமல் பர்த் கண்ட்ரோல் உண்மையாலுமே நடந்திருக்கு அப்படின்னா நாய்களுடைய எண்ணிக்கை ஏன் குறைஞ்சு அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நீங்க வந்து உத்தரவு கொடுத்தே ஆகணும். நீங்க ஒரு வேளை இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோலை சீரியஸா எடுத்துக்கிட்டு இதுக்கான ஆக்ஷன்ஸை எடுக்கல அப்படின்னா நாங்க ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை மாநகராட்சியிலும் கலெக்டர் ஆபீஸ்லயும் நடத்துவோன்றதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா இன்னைக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.